அண்ணே ஒன்று இங்கிட்டு வாங்கண்ணே.
ஏங்க அவையில் ஆஃபீஸ் அமைக்கிறோம்.
இல்ல நாளைக்கு நைட்டு இன்னைக்கு தேனி.
சொல்லுங்கண்ணே.
சார் மூர்த்தி சார்.
சனத்தில் வைகையில் திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை வட்டம், மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டம், மதுரை வடக்கு வட்டம் ஆகிய பகுதிகளில் 45,041 ஏக்கருக்கு ஏறத்தாழ 900 கன வீதம் 45 நாட்களுக்கு முழுமையாகவும், அதேபோல் 120 நாட்களுக்கு 6739 மில்லியன் கனஅடி தண்ணீர் இதை கிட்டத்தட்ட 75 நாட்களுக்கு முறை வைத்து கொடுக்கறது. முதல்ல 45 நாளைக்கு கொடுக்குறாங்க, அப்புறம் முறை வச்சு கொடுக்கறது 45,000 ஏக்கர். ஆக ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய முதல்வர் ஆட்சி வந்ததற்கு பின்னால் 5 ஆண்டு காலமாக பெரியார் வைகை பாசனம் முழுமையாக விவசாயம் நடைபெற்று விவசாயிகள்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். இந்த ஆண்டு அதை விட சிறப்பாக இருக்கிறது. நன்றி, வணக்கம். அவ்வளோதானே?